அன்பான சிவபக்தர்களே, வணக்கம். இன்றைக்கு நாம் பேச போகிறது ஒரு மிக மிக புனிதமான சக்தி வாய்ந்த மந்திரம் பற்றி தான். அது சிவாய நம. இந்த மந்திரத்தை தினமும் உச்சரிப்பதால் நம் வாழ்வில் எவ்வளவோ நன்மைகள் ஏற்படுகிறது. இந்த வீடியோவில் நம்ம ஒவ்வொருவருக்கும் தேவையான மன அமைதி, மன நிம்மதி, உடல் ஆரோக்கியம், வாழ்க்கை மேம்பாடு எல்லாமே எப்படி இந்த ஒரு மந்திரத்தால் சாத்தியமாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த மந்திரத்தை பெரியவர்கள் முதல் குழந்தைகள் என அனைவரும் உச்சரிக்கலாம். சிவாய நம என்ற மந்திரத்தின் அர்த்தம் பற்றி பார்க்கலாம். சிவாய நம இது பஞ்சாட்சர மந்திரம், அதாவது 5 எழுத்துக்களை கொண்டது. சி என்றால் சிவபெருமான், இப்பேரண்டத்தில் எங்கும் நிறைந்திருப்பவர். வா என்றால் சக்தி, உயிர் சக்தியாகும். யா என்றால் உயிரின் பயணம். நா என்றால் நிலைத்த நிலை. மா என்றால் மரணம், மூலாதார சக்தி என்று பொருள். இந்த 5 எழுத்துக்களும் பஞ்சபூதங்களாலான நிலம், நீர், காற்று, ஆகாயம் மற்றும் நெருப்போடு தொடர்புடையது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த ஒரு மந்திரத்திற்குள் இப்பிரபஞ்சமே அடங்கும். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதால் நம் உடம்பும் மனசும் இயற்கையோடு இணைந்து ஆன்மீக தூய்மை அடைகிறது. இந்த மந்திரத்தை நாள்தோறும் உச்சரிப்பதால் கிடைக்கும் நன்மைகள் பற்றி பார்ப்போம். மன நிம்மதி. சிவாய நம என்ற மந்திரம் ஒரு அமைதியான அதிர்வுகளை உருவாக்கும். மனச்சஞ்சலங்கள் குறையும், கவலைகள் குறையும், மூளை சுறுசுறுப்பு அதிகரிக்கிறது. தினமும் காலையில் நீராடிவிட்டு காலை சூரிய உதயத்தில் அமைதியான இடத்தில் அமர்ந்து 108 அல்லது 9 முறை சொல்லலாம். கணக்கிற்காக சொல்லாமல் மனதாரச் சொல்ல வேண்டும். உங்களுக்குள் இனம் புரியா மகிழ்ச்சி ஏற்படும். நினைவாற்றலும் கவன சக்தியும் கூடும். ஒவ்வொரு மந்திர உச்சரிப்பும் நம் உடம்பில் உள்ள நரம்புகளுக்கு விசிறி போல் செயல்படும். இதை கேட்கும்போது மனது அமைதியடையும், கோபம் குறையும், உள்ளம் புனிதமாகும். ஆரோக்கிய நன்மைகள்: இரத்த அழுத்தம், மன அழுத்தம், தூக்கமின்மை ஆகிய பிரச்சனைகள் குறையும். இதய துடிப்பு சீராகும். ஆன்மீக வளர்ச்சி. சிவாய நம மந்திரம் சொல்லுவதால் நம் உள்ளத்தில் ஆன்மீக வளர்ச்சி சக்தி வளரும்.